ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
நான் இப்பொழுது உன்னை காரணமில்லாமல் பார்க்க வரவில்லை. எனக்கான கஷ்டத்தை நான் இவ்வளவு துயரம் அனுபவிக்கும் போது கல்லாக அமர்ந்திருக்கிறாயே வராகி அம்மா, எனக்கு நீ உதவி செய்ய மாட்டாயா? நித்தமும் எவ்வளவு நாள் நான் உங்களிடம் வேண்டுதல் வைத்து கொண்டே இருக்கிறேன். ஏன் எனக்காக எதுவும் செய்யாமல் என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறீர்கள் என வருத்தப்பட்டு என்னிடம் கவலையோடு பேசியதால் தான் உனக்கு ஆறுதலாக உன்னை தேடி ஓடி வந்தேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டமும் நஷ்டமும் கவலைகளும் துன்பமும் எல்லாம் மாறப்போகிறது. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்று உனக்கு தெரியாதா? உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது எதுவுமே மாறவில்லை என்று நீயே தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை நான் மாற்றிவிட்டேன் என்பதை நீ விரைவில் உணரத்தான் போகிறாய். என் ஆசீர்வாதத்தோடு உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும்படி, உனக்கான வெற்றியை நீ பெறும்படியும், மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும்படியும் பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைத்து விட்டேன். என் செல்லமே, நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் உனக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நீ பெறுவாய். அதற்குள் அவசரப்பட்டு கோபப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டு வணங்கினாயோ அவையெல்லாம் வெகு விரைவில் உன்னை வந்து சேரப்போகிறது. என் தங்கமே, பிரகாசமாக இருக்கும் உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக, வீட்டில் எரியும் விளக்கை அழிப்பதற்காக காற்றாக பல பேர் வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக நான் அல்லவா இருக்கிறேன். யாராலும் என்னை அணைத்து விடவும் உன்னிடம் இருந்து பிரித்து விடவும் முடியாது. உன் வாழ்க்கையில் இருள் சூழும்படி செய்ய நான் யாரையுமே விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, நீ தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். உன் எதிர்பார்ப்புகளையும் வேண்டுதல்களையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் விரைவில் உன் மனதை விட்டு விலகப் போகிறது. நீ நினைக்கும் எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என் தங்கமே. கஷ்டப்படாதே, கவலை கொள்ளாதே, வருத்தப்படாதே, சோர்ந்து போகாதே. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உடனே உன் வராகி அன்னையை நினைத்துப்பார். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கும்போது நீ எதற்காக கண்ணீர் விட வேண்டும்? உன் வலி நிறைந்த வாழ்க்கையை விரைவில் நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி தருகிறேன். உன் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல காலம்தான். உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்க நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் குடும்பத்தையும் நான் வழிநடத்தி செல்வேன். வருந்தாதே என் தங்கமே. உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு உனக்கு நான் இருக்கிறேன், நீ என்னை வணங்குகிறாய் என்பது தெரியாமல் தானே உனக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்டான பாடத்தை நான் கற்றுத் தருகிறேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் துன்பமும் கஷ்டங்களும் வந்துதான் போகும்.
அதற்காக எல்லாம் நீ கோபப்பட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகிவிடுமா என்ன? உன் அருகில் நான் இருக்கிறேன், அதை நான் சரி செய்வேன் என்பதை மறவாதே. என் தங்கமே, நீ என்னிடம் ஏங்கி கேட்ட ஒவ்வொன்றையும் நான் உனக்காக தரப்போகிறேன். உன்னுடைய பல நாள் போராட்டம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. நிர்கதியாக நிற்கிறாய் என்று கவலைப்படாதே. உன் நிழல் கூட உனக்கு துணையில்லை என்ற போதும் அங்கும் துணையாக நான் வந்து நிற்பேன். உன்னை படைத்த எனக்கு தெரியும் செல்லமே. உன் அம்மாவாகிய நான் உன் மனதுக்குள் நீ யோசிக்கும் விஷயங்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன்னால் எவ்வளவு பாரங்களை தாங்க முடியுமோ என்பதை பார்த்துதான் உனக்கான சோதனைகளை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ மனம் தளர வேண்டாம். அடுத்தவர் ஆயிரம் வழிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உனக்கான சிறந்த வழியை நீதானே தேர்ந்தெடுக்க முடியும். உன் வாழ்க்கையையும் உன்னுடைய விஷயங்களும் அனைத்தும் சுற்றி நடக்கும் விஷயங்களையும் உன் குடும்பமும் அதில் உள்ளவர்களின் குணங்களும் எல்லாம் உனக்குதானே தெரியும். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு நீதானே உன் வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். வெற்றி என்பது உனக்கு கிடைக்காத பொக்கிஷம் இல்லை என் தங்கமே. அதை விரைவில் நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு பொருந்தாத விஷயங்களும் உன்னிடம் ஒத்து போகாத விஷயங்களும் உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்களும் தான் உன்னை விட்டு விலகுமே தவிர உனக்கான எதுவும் உன்னை விட்டு விலகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். தலைவிதி என்று நினைத்து எதையும் நீ அப்படியே விட்டுவிட வேண்டாம் என் செல்லமே. உன் வராகி அம்மா என்னிடம் நீ அதை தொடர்ந்து வேண்டினால் உனக்கு விதிவிலக்கு என்ற ஒன்றை நான் உருவாக்குவேன். உன் விதியில் எது உனக்கு வேண்டாமோ அதை நான் விலக்கி வைத்து என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன் தலையெழுத்தை நானே மாற்றி வைப்பேன். எதுவும் மாறப்போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ அமைதியாக வாழப்பார். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். கஷ்டங்களை எல்லாம் நான் சரி செய்து விடுவேன். என் தங்கமே, உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆதாரமாக நான் இருக்கும்போது யாரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய்? உனது ஜீவனும் ஆதாரமாக உன் வராகி அன்னை நான் தான் இருக்கிறேன். என்னை சிக்கென பிடித்து கொண்டால் உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்து போய்விடும். இன்பமான வாழ்க்கையை இந்த நிமிடத்தில் இருந்தே நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன் என் தங்கமே. உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி எல்லாம் சுகமே என்று நினைத்துக்கொள். உன் இல்லத்தில் இருந்த இருட்டை நீக்கி வெளிச்சத்தை உனக்கு சந்தோஷமாக நான் கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதத்தோடு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உனக்கான நன்மையாக தான் இருக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான அதிர்ஷ்டத்தை உன்னை தேடி உன் வராகி அன்னை அனுப்பி வைத்து விட்டேன். நம்பியவர்கள் எல்லாம் உன்னை கைவிட்டு ஏமாற்றிக் கொண்டு துரோகம் செய்து கொண்டும் இருந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கு கை கொடுக்க உன் வராகி அன்னை நான் இருக்கும்போது எதுவுமே தவறாக போகாது. என் தங்கமே, நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதுக்குள் மிகப்பெரிய துயரத்தை வைத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக தானே உன்னோடு உனக்குள் நான் இருக்கிறேன். அனைத்தையும் நிச்சயம் நான் சரி செய்வேன். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமைதானே. உன் கண் திறந்து அன்னை நடத்தப் போவதை பார். உனக்காக நான் புன்னகைத்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என நினைக்கும் போது உன் கண்ணெதிரில் இரண்டு பாதைகள் இருந்தால் அதில் கடினமான பாதத்தை நீ தேர்ந்தெடுக்க பழகு. ஏனென்றால் அந்த பாதையில்தான் பொறாமை போட்டிகள் இருக்காது. வெற்றியும் மிக விரைவில் உன்னால் அடைந்துவிட முடியும். என் செல்லமே, கடினமான பாதை என்றால் எனக்கும் கஷ்டமாகத்தானே இருக்கும் என நினைக்காதே. உன்னுடைய திறமை வேறு, தகுதி வேறு. உனக்கு துணையாக நான் இருப்பதால் அதை உனக்கு மிக சுலபமாக செய்து கொடுத்து உன்னை வெற்றியடைய செய்து விடுவேன். தோற்று விடுவோமோ இல்லை தவறி விழுந்து விடுவோமோ என பயத்தோடு ஓட பழகாதே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ ஓடினால் உன் வாழ்க்கையில் நீ தோல்வியை பெற மாட்டாய். தடுமாற்றமும் உனக்கு வராது. பயமும் தயக்கமும் இருப்பவர்களிடம் எப்போதும் தோல்விதான் வந்து சேரும் என்பதை என்றும் மறக்காதே. என் செல்லமே, நீ முதலில் பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிட்டு வெற்றி என்பது உனக்கானது, அது உன் காலடியில்தான் இருக்கிறது என்பதை நம்பி நீ ஓட ஆரம்பித்தால், உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால், முயற்சி உனதாக இருந்தால் நிச்சயம் வெற்றியும் உனதாகவே மாறும். அதை நான் உனக்கு கொடுப்பேன். தன்னம்பிக்கையை மட்டும் உன் மனதில் இருந்து விடாமல் இருந்தால் போதும். முடிக்க முடியாத செயல்களில் கூட உன்னால் வெற்றியை பெற முடியும். என் தங்கமே, வெற்றியை அடைவதையே வெற்றியை அடைவதையே வேட்கையாக கொண்டிருக்கும் வரை அந்த செயலை முடித்து உன்னில் வெற்றியை பெற்றுவிட முடியும். என் தங்கமே, வெற்றி என்னும் வேட்கையை கொண்டிருக்கும் வரை தடைகள் உன் கண் முன்னே ஒருபோதும் வராது. வந்தாலும் அதை நான் துரத்தி அடித்து விடுவேன். உன் வாழ்க்கையில் தகுதியுள்ளவனை வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை நினைத்து கொண்டு தன்னம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். முயற்சி இல்லாதவர்களின் கனவு பேராசை. முயற்சி இருக்கக்கூடிய உன்னுடைய கனவு லட்சியமாக இருக்கும். நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய். அதற்கு துணையாக நானே இருப்பேன். என் தங்கமே, இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் கண் கலங்க வேண்டாம்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.